வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான சுவாரஸ்யமான ஒரு சிந்தனையை கொஞ்சம் அலசி பார்க்க போறோம். ஸ்ரீமத் சுவாமி சித்பாவனந்தர் அவர்களுடைய தினசரி தெய்வ சிந்தனை தொகுப்பு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
அதுல அக்டோபர் 27ஆம் தேதிக்கான ஒரு குறிப்பு. தலைப்பு பேரின்பம்.
BEATITUDE.
ஆமா. இதுல அப்புறமா தாயுமானவரோட ஒரு மேற்கோளும் வருது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பேரின்பம்னா என்ன, நம்ம அன்றாடம் பாக்குறோமே அந்த சாதாரண மகிழ்ச்சி, சிற்றின்பம் சொல்றோமே, அதுக்கும் இதுக்கும் என்ன அடிப்படை வித்தியாசம்னு கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஆமா,
அதான் இன்னைக்கு நம்ம பண்ண போறோம்.
சரி, ரொம்ப நல்ல விஷயம்.
இந்த குறிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா ஆரம்பிக்குது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒப்பீடு. சூரியனிடமிருந்து வெப்பம் உருவாகிறது.
ஆமா.
இது சும்மா பார்க்க சாதாரணமா தெரியுது, ஆனா கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? இத வச்சு பேரின்பத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன சொல்ல வருது இந்த ஒப்பீடு?
சூரியன் இருக்கு, அதோட தன்மை இதுதான் நமக்கு தெரியுது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி பேரின்பத்தை உணர்வதன் மூலமா தான் அந்த இறைவன் இல்லைன்னா அந்த தெய்வீக பேருண்மை அதோட இருப்ப, அதோட இயல்பு ஒருத்தர் உணர முடியும்னு இந்த சிந்தனை சொல்லுது.
ஓ, சரி சரி.
இன்னும் கொஞ்சம் ஆழமா பாத்தீங்கன்னா, வெப்பம்ங்கிறது சூரியனோட ஒரு வெளிப்பாடு தானே, அதுல இருந்து பிரிக்க முடியாது.
ஆமா, நிச்சயமா.
அதே போல பேரின்பம்ங்கிறது அந்த தெய்வீகத்தோட இயல்பான ஒரு வெளிப்பாடு, அதோட குணம். அதனால ஒருத்தர் தன்னை எந்த அளவுக்கு அந்த தெய்வீகத்தோட, அந்த உயர்ந்த பேருண்மையோட, தன்னோட உண்மையான ஸ்வரூபத்தோட இணைச்சுக்கிறாரோ,
ஐக்கியப்படுத்திக்கிறாரோ,
ஆமா, அடையாளப்படுத்திக்கிறாரோ, அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள பேரின்பம் தானாவே வெளிப்படும், தீவிரமாகும்னு இந்த குறிப்பு விளக்குது.
அப்போ இது வெறும் ஒரு ஃபீலிங் இல்ல,
தன்மை, ஒரு நிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங்னு சொல்லலாம்.
சரி, அப்போ இது வெறும் சந்தோஷம் இல்ல, ஒரு ஆழமான நிலைன்னு சொல்றீங்க. இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா போகுது இல்லையா?
ஆமா.
இந்த பேரின்பத்தை நம்ம அன்றாட அனுபவங்களோட, அதாவது சிற்றின்பத்தோட ஒப்பிடும்போதுதான் அதோட தனித்தன்மை நல்லா புரியும்.
கரெக்ட்.
குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, சிற்றின்பத்துக்கு ஒரு எல்லை உண்டு, அது திகட்டிடும், அதாவது சலிச்சு போயிடும். அதோட எதிர்வினை இல்ல பின்விளைவு துன்பம் தானும் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
கொஞ்சம் கடுமையா தெரியுதல்ல?
ஆமா, நம்ம அன்றாட சின்ன சின்ன சந்தோஷங்கள், ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு நல்ல பாட்டு கேக்குறது, நண்பர்களோட பேசுறது, யாராவது பாராட்டினா வர்ற சந்தோஷம், இதெல்லாம் கூடவா? இதெல்லாம் அனுபவிச்ச பிறகு முடிவு துன்பம்னு சொல்றது கொஞ்சம் அதிகமா படலையா?
இல்ல, அது மொத வாசிப்புல அந்த துன்பம்ங்கிற வார்த்தை கொஞ்சம் தீவிரமா தோணலாம். நீங்க சொல்றது சரிதான்.
ஆமா.
ஆனா இந்த இடத்துல அந்த சொல் நேரடியா பிசிக்கல் பெயினையோ மென்டல் ஆகனியோ மட்டும் குறிக்கலன்னு நான் நினைக்கிறேன். சிற்றின்பத்தோட இயல்பையே இதை அலசுது.
ஓ, அதோட தன்மைய சொல்றீங்களா?
ஆமா. அந்த இன்பங்கள் எல்லாமே பாருங்க, எப்பவுமே வெளியில இருக்கிற விஷயங்களை சார்ந்திருக்கு. ஒரு பொருள், ஒரு நபர், ஒரு நிகழ்ச்சி.
ஆமா, அது இல்லாம வராது.
அதேதான். அந்த வெளியில இருக்கிற காரணம் மாறினாலோ இல்ல மறைஞ்சாலோ அந்த இன்பமும் போயிடுது. அது மட்டும் இல்ல, ஒரே இன்பத்தை திரும்ப திரும்ப அனுபவிச்சா என்ன ஆகும்?
போர் அடிக்கும், சலிச்சு போகும்.
அதுதான் திகட்டி போதல். அந்த இன்பம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற ஒரு வெறுமை, அந்த இன்பத்துக்காக மறுபடியும் ஏங்குறது, இல்ல அதை இழந்துட்டோமேங்கிற ஒரு ஃபீலிங், இது எல்லாமே ஒரு வகையில மன உளைச்சல், அதாவது துன்பம் தானே.
சரி, இந்த கோணத்துல பார்த்தா புரியுது.
இந்த நிலையற்ற தன்மை, இந்த சார்பு நிலை, ஒரு திருப்தியின்மை, இது எல்லாத்தையும் உள்ளடக்குன ஒரு வார்த்தையா தான் துன்பம்ங்கிறத நாம இங்க புரிஞ்சுக்கணும்.
அப்போ அது ஒரு சுழற்சி மாதிரி. தேடுறோம், கிடைக்குது, அனுபவிக்கிறோம், அப்புறம் அது சலிக்குது, இல்லனா போயிடுது, மறுபடியும் தேடுறோம்.
அதேதான். அந்த சுழற்சியோட நிலையற்ற தன்மையும் அது கொடுக்கிற ஒரு உள்ளார்ந்த நிறைவின்மையும் தான் இந்த குறிப்பு சுட்டிக்காட்டுது.
சரி சரி. அப்போ அந்த விளக்கம் சிற்றின்பத்தோட தன்மைய இன்னும் தெளிவாக்குது. அதோட தற்காலிகமான சார்பு நிலை தன்மையால அது முழுமையான நிறைவை தர்றதில்ல. ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கு.
கரெக்ட்.
அதனாலதான் மகிழ்ச்சின்னு சொல்லும்போது கூட அதுவும் நிலையானதில்ல, அதுவும் துக்கத்திலேயோ சோர்வுலயோ முடியுதுன்னு குறிப்பு சொல்றதான்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா.
அப்ப போன காலத்த சந்தோஷத்தை நினைச்சு பார்த்தா கூட ஒரு மாதிரி ஏக்கமா சோர்வா இருக்குமே, அதுவும் இதே காரணம் தானா?
சரியா சொன்னீங்க. கடந்த கால இன்பங்களை நம்ம நினைக்கும் போது அந்த சந்தோஷம் இப்போ இல்லையேங்கிற உணர்வு தானே முதல்ல வருது.
ஆமா.
அது ஒரு விதமான ஏக்கத்தை, இழப்புணர்வை தானே கொடுக்குது. இதுவும் அந்த நிலையற்ற தன்மையோட ஒரு பகுதி தான்.
அப்போ சிற்றின்பம் இல்லனா உலகியல் மகிழ்ச்சிங்கிறது அதோட இயல்புலயே ரொம்ப குறுகியது, ஒரு வரையறைக்கு உட்பட்டது, நிலையற்றது.
ஆமா. அது புலன்களை மையமா கொண்டது, வெளியில இருந்து வர்ற தூண்டுதல்களை சார்ந்தது. அதனால அதோட முடிவுல ஒரு சோர்வோ வெறுமையோ வர்றது தவிர்க்க முடியாதுன்னு இந்த சிந்தனை சொல்லுது.
இந்த பின்னணியில பார்க்கும்போது பேரின்பத்தோட தன்மை இதுக்கு நேர்மாறா இருக்கணும் இல்லையா?
நிச்சயமா.
குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, பேரின்பத்தை அடையிற வழி இல்ல உணர்ற வழி அது ரொம்ப தனித்துவமானது, யுனிக் அப்படின்னு சொல்றது. ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன்னா அதுல லாபம் நஷ்டம்ங்கிற கேள்விக்கே இடம் இல்லையாம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்ப இதோட உண்மையான அர்த்தம் என்ன?
இது ரொம்ப நல்ல கேள்வி, யோசிக்க வேண்டிய விஷயம்.
பணம், பொருள், புகழ் மாதிரி இதையும் சம்பாதிச்சு அப்புறம் எழுந்துருவோமோன்னு பயப்பட தேவையில்லையா?
கரெக்ட். நீங்க சொல்ற உலக விஷயங்கள்ல எல்லாமே ஏற்ற இறக்கம்தான். லாபம் வரும், நஷ்டமும் வரும். சொந்தம் கூடும், பிரியும், புகழ் வரும், போகும்.
ஆமா.
ஆனா பேரின்பங்கிறது இந்த உலக கணக்கு வழக்குக்கு அப்பாற்பட்டதுன்னு குறிப்பு சொல்லுது.
அதை ஒரு பொருள் மாதிரி பெற்று அப்புறம் இழக்க முடியாது.
ஏன், எப்படி?
ஏன்னா அது வெளியில இருந்து நாம வாங்குற பொருள் இல்ல. அது நம்மளோட இயல்பான தெய்வீக தன்மையோட வெளிப்பாடு. அது ஏற்கனவே நமக்குள்ள இருக்கிற ஒண்ணு.
ஓ, அப்படியா?
ஆமா, அதை நாம அடைய வேண்டியதில்ல, அதை உணரணும், அதோட நம்மளை ஐக்கியப்படுத்திக்கணும். அதனால தான் அதுல லாப நஷ்ட கணக்கு இல்ல. அது இருக்கிறதும் இல்லாததும் நம்மளோட உணர்தலை பொறுத்ததே தவிர வெளியுலக மாற்றங்களை பொறுத்ததே இல்ல.
ஆனா அதே சமயம் குறிப்புல இன்னொன்னு சொல்றாங்களே.
என்னது?
அது எப்போதும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும்னும் சொல்லுது. எவர் ஆன் the increase. லாபமே இல்லாத ஒண்ணே எப்படி அதிகரிக்க முடியும்? இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலையா?
இல்ல இல்ல, இது ஒரு முக்கியமான நுட்பம், கவனிக்கணும். இந்த அதிகரித்தல் அப்படிங்கறத நாம உலகப் பொருட்களை சேர்க்கிற மாதிரி புரிஞ்சுக்க கூடாது.
சரி, உதாரணமா?
இப்போ பணத்தை அதிகரிக்கிறோம்னா இன்னும் கொஞ்சம் பணத்தை சேர்க்கிறோம். ஆனா பேரின்பம் அப்படி அதிகரிக்காது.
அப்போ எப்படி?
அது ஒரு பூ மலர்ற மாதிரி. ஒரு மொட்டு மலரும்போது அது பெருசாகுது, அதோட இதழ் விரிஞ்சு வாசம் பரவுது இல்லையா?
ஆமாம்.
அது மாதிரி பேரின்பங்கிறது நம்ம உள்ள இருக்கிற அந்த தெய்வீக உணர்வு விரிவடைறத குறிக்குது, ஆழமாகிறத குறிக்குது. அது ஒரு அகவளர்ச்சி, ஒரு விழிப்புணர்வு நிலை.
ஓ, அப்ப குவான்டிட்டியில குவாலிட்டி மாதிரி.
ஆமா, அப்படி சொல்லலாம். அந்த தெய்வீகத்தோட நம்ம தொடர்பு ஆழமாக ஆக அந்த பேரின்ப உணர்வும் தானா தீவிரமாகுது, விரிவடையுது. அது குறையறதுக்கோ தேயறதுக்கோ வாய்ப்பே இல்லை.
ஏ?
ஏன்னா அதோட மூலம் நிலையானது, எல்லையற்றது. அதனால இது அக்யூமுலேஷன் இல்ல, இது எக்ஸ்பான்ஷன், உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு மலர்ச்சி. இதை தான் அடுத்து வர்ற தாயுமானவரோட மேற்கோளும் அழகா சொல்லும்.
ஆமாம், கரெக்ட். தாயுமானவர் என்ன சொல்றாருன்னா, உலக இன்பம் நிலையற்றது, பேரின்பம் மேலும் மேலும் மலரும்.
Earthly joy is evanescent, beatitude blossoms more and yet more.
இந்த ஒப்பீடு எவ்வளவு சக்தி வாய்ந்தது பாருங்க. எவானசன்ட், கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள மறையக்கூடியது, நீர்க்குமிழி மாதிரி.
ஆமா, நிலையற்றது.
அதுதான் உலக இன்பம். ஆனா பேரின்பம் blossoms more and yet more.
மேலும் மேலும் மலர்கிறது, குறையாமல் தேயாமல் தொடர்ந்து விரிவடைஞ்சுகிட்டே இருக்கு.
அந்த மலர்தல், பிளாசமிங் என்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம் இல்லையா?
மிக மிக முக்கியம். அது ஒரு இயற்கையான உள்ளார்ந்த தானா நடக்கிற ஒரு வளர்ச்சியை காட்டுது. அதை நாம செயற்கையா உருவாக்கல, வெளியில இருந்து திணிக்கல. எப்படி ஒரு விதைக்குள்ள ஒரு பெரிய மரம் ஒளிஞ்சிருக்கோ, அதே மாதிரி அந்த தெய்வீக உணர்வு, அந்த பேரின்பத்துக்கான சாத்தியம் நமக்குள்ள இருக்கு.
சரி.
அந்த உள்முகமான தொடர்ப, அந்த அடையாளத்தை நாம வளர்க்க வளர்க்க அது தானா மலருது.
ஆனா சிற்றின்பத்தை நாம தேடி போறோம்.
ஆமா, சிற்றின்பங்களை நாம தேடி போகணும். அது வெளியிலிருந்து வந்து நம்ம புலன்களை திருப்திப்படுத்தும், அப்புறம் மறைஞ்சிடும். ஆனா பேரின்பம் உள்ளே இருந்து ஊத்து மாதிரி வருது. அது வத்தாது, மறையாது, அது தானாவே விரிவடையும். இதுதான் அடிப்படை வித்தியாசம்.
அப்படின்னா நாம இதுவரைக்கும் பேசினதெல்லாம் வச்சு பார்த்தா, சிற்றின்பம் இல்லைன்னா உலகியல் மகிழ்ச்சிங்கிறது ஒரு மாதிரி நுகர்வு மாதிரி, கன்சம்ஷன்.
ஆமா, நல்ல வார்த்தை.
ஒன்னு அனுபவிக்கிறோம், அது தீந்துடுது, இல்லைன்னா சலிச்சிடுது, அதை தக்க வைக்க போராட வேண்டியிருக்கு. ஆனா பேரின்பம்ங்கிறது ஒரு நிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங், இல்லைன்னா ஒரு வளர்ச்சி, குரோத். அது நாம நுகர்வதில்ல, அந்த நிலையில நாம இருக்கிறோம்.
மிக சரியா சொன்னீங்க.
அது தானா வளருது, அதை புடிச்சு வைக்க போராட வேண்டியதில்ல.
இது சரியா, ரொம்ப சரியான அவதானிப்பு. இந்த வேறுபாடு ரொம்ப முக்கியம். சிற்றின்பம் பெரும்பாலும் புலன்கள் சார்ந்தது, வெளியில இருக்கிற பொருட்களை சார்ந்தது. அதனால அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அதன் விளைவா ஒரு சோர்வு, வெறுமை, ஒரு சார்பு நிலை வருது.
ஆமா.
ஆனா பேரின்பம்ங்கிறது புலன்களையும் தாண்டி நம்ம ஆத்மா, நம்ம உள்ளுணர்வு சார்ந்த அனுபவம். அது தெய்வீகத்தை மூலமா வச்சிருக்கிறதால அதுக்கு எல்லையே இல்ல. அது சார்பற்றது.
லாப நஷ்ட கணக்குக்கு அப்பாற்பட்டது.
ஆமா, அதோட இயல்பே வளர்ச்சி, மலர்ச்சி, விரிவடைதல். இந்த புரிதல் நம்ம தேடல்களோட திசையே மாத்த உதவும்.
ஆக இந்த ஆழமான அலசல்ல நாம கண்ட முக்கிய வேறுபாடுகளை ஒரு தடவை தொகுத்து பாத்தரலாம்.
கண்டிப்பா.
சிற்றின்பம் அல்லது மகிழ்ச்சி வரையறுக்கப்பட்டது, தற்காலிகமானது, நிலையற்றது, திகட்டக்கூடியது, வெளியே சார்ந்தது. அதோட சுழற்சியில துன்பம் இல்லைன்னா நிறைவின்மை இருக்கு.
சரி.
மறுபக்கம் பேரின்பம் தெய்வீக மூலத்தை கொண்டது, எல்லையற்றது, லாப நஷ்டம் அற்றது, உலக கணக்குல தொடர்ந்து அதிகரிக்கக்கூடியது, உள்ளார்ந்த மலர்ச்சியால நிலையானது, தனித்துவமானது, சார்பற்றது.
இந்த வேறுபாட்டை வெறும் தியரியா மட்டும் பார்க்காம இது உங்க அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
ஆமா, அது முக்கியம்.
நாம எல்லாரும் ஏதோ ஒரு நிறைவை, திருப்திய, ஆனந்தத்தை தேடி தானே ஓடிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா.
ஆனா எல்லா இன்பமும் எல்லா நிறமும் ஒரே மாதிரி இல்ல. சிலது மின்மினி பூச்சி மாதிரி வந்துட்டு போகும், சிலது சூரியன் மாதிரி நிலைச்சு நிக்கும். இந்த சிந்தனை நாம அனுபவிக்கிற, நாம தேடுற அந்த நிறைவோட தன்மை அடையாளம் கண்டுக்க ஒரு தெளிவை கொடுக்குது.
இது ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட் மாதிரி.
அதேதான். எது உண்மையான நிலையான ஆனந்தம், எது தற்காலிகமான மாறிட்டே இருக்கிற இன்பம்னு பகுத்தறியும் திறனை இது வளர்க்கும். அப்போ நம்ம சக்தியையும் கவனத்தையும் எங்க செலுத்தணுங்கிறதுல ஒரு தெளிவு வரலாம்.
முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது சிற்றின்பங்களை மொத்தமா வேணான்னு சொல்லுதா? அப்படி நேரடியா சொல்லலையே.
இல்ல, அப்படி சொல்லல. ஆனா அதோட இயல்பையும் எல்லையையும் புரிஞ்சுக்க சொல்லுது.
கரெக்ட். உலக வாழ்க்கையில கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுல தப்பில்ல.
நிச்சயமா இல்ல.
ஆனா அதோட நிலையற்ற தன்மைய புரிஞ்சுக்கணும். அது மட்டுமே வாழ்க்கையோட கடைசி நோக்கம்னா அது ஏமாற்றத்துல முடியலாம்ங்கிறதையும் உணர்ந்துக்கிட்டா பேரின்பத்தோட முக்கியத்துவமும் அதை நோக்கிய அந்த உள்முக பயணத்தோட மதிப்பும் புரியும்.
ஆமா,
இது ஒரு பேலன்ஸ் பற்றியது.
மிகச்சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம பேரின்பம்ங்கிறது ஏதோ பெரிய யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் மட்டும்தான், நம்மளால அடையவே முடியாது, ரொம்ப தூரத்துல இருக்கும்னு நினைக்க தேவையில்லை.
ஆமா, அதையும் குறிப்பு சொல்லுது.
அது தெய்வீகத்துடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதிலிருந்து உருவாகிறதுன்னும் அது அதிகரிக்கக்கூடியதுன்னு சொன்னதை மறுபடியும் நினைச்சு பாருங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒரு சாத்தியம், ஒரு செயல்முறை, ஒரு பயணம். அந்த பயணத்தை நாமளும் தொடங்க முடியுங்கிறதையும் அது மறைமுகமா சொல்லுது.
அப்படியானால் இறுதியா உங்களை ஆழமா சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த அலசல நிறைவு செய்வோம்.
சரி.
பேரின்பம்ங்கிறது தெய்வீகத்தோட தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுல வருதுன்னு, அது எப்பவும் குறையாம மேலும் மேலும் மலரும்னு நம்ம இப்ப பார்த்தோம். அப்போ அந்த நிலையற்ற திருப்தி தராத சிற்றின்ப சுழற்சியிலிருந்து விடுபட்டு அந்த உள்ளார்ந்த தெய்வீக தொடர்பை இல்ல அந்த அடையாளத்தை உங்க அன்றாட வாழ்க்கையில வளர்த்துக்க நீங்க என்ன ரொம்ப சின்ன ஆனா நடைமுறைக்கு சாத்தியமான படிகளை எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
அது ஒருவேளை கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறது, இயற்கையோட அழக ரசிக்கிறது, மத்தவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உதவுறது, இல்ல உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு நன்றியோட இருக்கிறது, இப்படி எதுவா வேணும்னாலும் இருக்கலாம்.
ஆமா, சின்ன சின்ன விஷயங்களா இருக்கலாம்.
இந்த குறிப்பை கேட்ட பிறகு தெய்வீகத்துடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில உங்களுக்கு என்ன அர்த்தத்தை தருது? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.